Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சங்கிகளுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது, நீங்களாம் மன்னிப்பு கேட்கறதுக்கெல்லாம் தகுதியே இல்லாத நபர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் சங்கிகளை கிழிகிழின்னு போட்டு கிழிச்சிருக்கிறாங்க. அதுவும் வெறும் பத்தே மணி நேரத்துல இந்த சங்கியை தூக்கி ஆகணும், அதுக்கான ஏற்பாடுகள் செய்யணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இன்னைக்கு சங்கிகளோட அரசியலை காரி துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீதிமன்றங்கள் இவங்களை இன்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற விரக்தியில உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியையே இன்னைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அவருக்கு முறையான வரவேற்பு கொடுக்காம, அவருக்கு செய்ய வேண்டிய முறையான புரோட்டோகாலை ஃபாலோ செய்யாம அந்த அளவுக்கான ஒரு ஒரு புறக்கணிப்பு காரியத்துல இன்னைக்கு ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து இன்னைக்கு நீதிமன்றங்கள் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல தான் பாஜக தலைவர்கள் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லாம பேராசிரியர் அலிகான் மாதிரியான நபர்களை கைது செஞ்சு அவர் மேல வழக்கு செய்யக்கூடிய அளவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ Madhya Pradesh மாநில அமைச்சரா இருக்கக்கூடிய Kunwar vijay Shah, இவரு சமீபத்துல sofiya Qureshi ராணுவ கர்னல் அவங்கள பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசின அந்த வார்த்தை இது கடைசியில உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. இப்பதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, உங்களுடைய மன்னிப்பை ஏத்துக்க முடியாது, உங்களுடைய வீடியோக்களை நாங்களுமே நீதிபதிகளும் பார்த்தோம், அது மன்னிப்பு கேட்கிற விதமாங்க அது, அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் ஏத்துக்க முடியாது, இந்த மாதிரி முதல கண்ணீரெல்லாம் எங்களை வடிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து ஆரம்பத்துல பேசினாரு, sofiya Qureshi வந்து தீவிரவாதிகளோட சகோதரி, தீவிரவாதிகள் இங்க வந்து தாக்குதல் நடத்தினானுங்க, அந்த தீவிரவாதிகளோட சகோதரியை வச்சு நாங்க பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ராணுவ கர்னலை தீவிரவாதிகளுடைய சகோதரி, தீவிரவாதிகள் வீட்டு பொண்ணு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினோன்னே Madhya Pradesh உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதுவும் வெறும் நாலு மணி நேரத்துல, நாளைக்கு வரைக்கும் கூட அவகாசம் இல்ல, வெறும் நாலு மணி நேரத்துல அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ட்டாங்க. இப்போ வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறைக்கு உத்தரவு கொடுத்தாச்சு. ஆனா Madhya Pradesh காவல்துறை என்ன செய்யறாங்க அப்படிங்கும்போது அந்த எஃப்ஐஆர்லயுமே பல விஷயங்களை மென்ஷன் பண்ணாம சுமார் ஃபார்மாலிட்டி எஃப்ஐஆர் பல அவர் என்னென்ன செஞ்சாரு, நீதிமன்றம் அதுல என்ன கட்டுப்பாடுகள் கொடுத்தாங்க, இதை எதையுமே குறிப்பிடாம ஒரு ஒப்புக்குச்சப்பா எஃப்ஐஆரா பதிவு செய்யறாங்க. அதோட சரி எப்படியோ அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சாச்சா, இப்போ இவர் இதுல இருந்து எப்படியா தப்பிச்சிடணும், நம்ம அமைச்சர் பொறுப்புல வேற இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போறாரு. என்ன யாரும் கைது செஞ்சிடக்கூடாது, என் மேல இந்த வழக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. உச்சநீதிமன்றத்துலதான் ஒரு விரட்டி விரட்டி அடிக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்குது. உச்சநீதிமன்றத்துல இதை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவரு அவர் ஒரு வாதம் வைக்கிறார், அவர் சார்பு வழக்கறிஞர்கள், எங்க அமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்டாரு, இப்படி தெரியாம பேசிட்டாரு, ஆனா உடனே மன்னிப்பு கேட்டாரு அப்படின்ற ஒரு கருத்து சொன்னாரு. அப்பதான் நீதிபதிகள் கேட்கறாங்க, ஏங்க அவர் முதல் மன்னிப்பு கேட்கிற விதமாங்க அது, அவரோட வீடியோ நாங்களும் பார்த்தோம், இதுதான் மன்னிப்பு கேட்கிற விதமா? ஃபர்ஸ்ட் அவர் பேசின பேச்சுக்கு ராணுவ கர்னலை பாகிஸ்தானுடைய சகோதரி, தீவிரவாதிகளோட சகோதரி அப்படின்னு சொல்ற பேச்சு இருக்குல்ல, இந்த பேச்சுக்கெல்லாம் முதல் மன்னிப்பே கிடையாது. அப்படியே மன்னிப்பு கொடுக்கறதா இருந்தாலும் அவர் பேசுன மன்னிப்பு கேட்கக்கூடிய விதமா அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் அந்த வீடியோல என்ன பேசினார் அப்படின்னா, ஆஹ் நான் தெரியாம பேசிட்டேன், ஏதோ வாய் தவறி இந்த விஷயத்த சொல்லிட்டேன், ஆனா sofiya Qureshi இருக்கிறாங்களே என்னோட சகோதரி மாதிரி, அவங்க நான் பேசுனதுக்கு நூறு தடவை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு sofiya Qureshi மதத்தை தாண்டி இப்படிப்பட்ட சேவை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த மன்னிப்புலையுமே மண்டகரவமா தான் பேசியிருக்கிறாரு, மதத்தை கடந்து. அப்ப என்ன வார்த்தை அதுக்கு அர்த்தம்? ஃபர்ஸ்ட் sofiya Qureshi ஒரு முஸ்லீம்ங்கிறதால அவங்கள தீவிரவாதியோட சகோதரின்றதை மென்ஷன் பண்ணாரு. அப்ப முஸ்லீம்கள் எல்லாமே தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு வார்த்தை அதுல கருத்து இருக்குதா? இப்ப மதத்தை கடந்து, அப்போ இஸ்லாமிய மதம் வந்து தீவிரவாதத்தை சொல்லுது, ஆனா இந்த பொண்ணு மதத்தை கடந்து வந்து இந்த மாதிரியான காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திரும்பவுமே அவர் பேச்சல அவ்வளவு ஒரு திமிர்த்தனமான பேச்சை தான் பேசினாரு. அப்ப நீங்க பேசின இந்த பேச்சு இருக்குல்ல, இது முதல் மன்னிப்புக்கு அருகதையே கிடையாது, நீ எல்லாம் மன்னிப்பு கேட்க தகுதியான நபரே கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் இந்த வார்த்தையை சொல்றாங்க. அப்புறமும் நீதிபதிகள் சொல்றாங்க, இது மாதிரி சிலர் இருக்கிறாங்க, இவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில ஈடுபட்டுருவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல வாயை விட்டுருவாங்க, ஆனா பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அப்போ வந்து முதல்ல கண்ணீர் வடிப்பாங்க, அதனால இந்த மாதிரி மன்னிப்புகள்ல பல விதம் இருக்குது, உங்க மன்னிப்பு அதை எந்த ரகங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் இதெல்லாம் கேட்டுட்டு தான் உங்களுக்கு எல்லாம் மன்னிப்பே கிடையாது, உங்களுடைய மன்னிப்பை ஏற்கவும் முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீதிபதிகள் அடுத்து இவருக்கு ஒரு பத்து மணி நேரம் கெடு கொடுக்குறாங்க. இந்த இப்படி பேசியிருக்கக்கூடிய இந்த பாஜக அமைச்சர் மேல, இவர் மேல முறையான ஒரு விசாரணை கமிஷன் உச்சநீதிமன்றம், அதாவது Madhya Pradesh உயர்நீதிமன்றம் இவர் மேல வழக்கு பதிவு செய்யதான் சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் இவருடைய பேச்சை விசாரிக்கிறதுக்காக ஒரு விசாரணை கமிஷனை ஏற்பாடு செய்யறாங்க. இந்த விசாரணை கமிஷனுக்கு சில அதிகாரிகள் இருக்கணும்னு சொல்லி நியமிக்கிறாங்க. ஒரு ஐஜியோட தலைமையில மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள் அதுல இருக்கணும். அந்த மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு பெண் ஐபிஎஸ் இருக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணை பத்தி தான் அப்படி பேசியிருக்காரு இல்லையா, அதுல ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழுவுக்கான ஒரு ப்ரொசீஜர் சொல்றாரு. சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள், இந்த காவல்துறை அதிகாரிகள், விசாரணை செய்யக்கூடிய அதிகாரிகள் Madhya Pradesh அதிகாரிகளா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே சொல்றாங்க. ஏன்னா Madhya Pradesh போலீஸ் எந்த அளவுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, ஏன்னா ஒரு Madhya Pradesh ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, அப்ப அங்க உள்ள மாநில காவல்துறை அந்த அரசுக்கு ஃபேவரா தானே இருப்பாங்க, அதனாலதான் அந்த எஃப்ஐஆர்ல பல விஷயங்களை மென்ஷன் பண்ணாம இருக்கிறாங்க. அதனாலதான் நீதிமன்றம் காவல்துறையுமே கடுமையா கண்டிச்சாங்க. உங்க எஃப்ஐஆர் பார்த்தோம், இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் ஆங்க, அது நீங்களாம் மக்களுக்கு சாதகமா வேலை செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி காவல்துறையுமே கண்டிச்சுட்டு இந்த விசாரணை கமிஷன்ல Madhya Pradesh காவல்துறை இருக்கக்கூடாது, வேறு மாநிலத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் ஐஜியோட தலைமையில மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள், அதுல ஒரு பெண் அதிகாரி இருக்கணும். இந்த விசாரணை கமிஷன் மறுநாள் காலையில பத்து மணிக்குள்ள இதை ஏற்பாடு செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கால நிர்ணயம் செஞ்சு உடனடியாக ஒரு மேல விசாரணை கமிஷன் வைக்கணும். இந்த விசாரணை கமிஷன் ஒரு அறிக்கையை ஃபைல் பண்ணுவாங்க. இந்த அறிக்கை மே இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள என்னோட பார்வைக்கு வரணும், நீதிபதிகளோட பார்வைக்கு வந்தாகணும். அது வரைக்கும் ஒரு கைது செய்யாம இருக்கிறதுக்கு வேணா இடைக்கால உத்தரவு தரலாம். அந்த இந்த விசாரணை கமிஷன் முடிஞ்சு நீதிமன்றம் விசாரிச்சு அதுக்கான தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் அது வரைக்கும் ஒரு கைது செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு இடைக்கால உத்தரவு வேணா தருமே தவிர இவர் பேசின பேச்செல்லாம் சும்மா விடுற மாதிரிலாம் இல்ல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிபதிகள் சங்கிகளை ஒட்டு மொத்தமா ரைட் லெஃப்ட் வாங்கியிருக்கிறாங்க.
அப்ப இதெல்லாம் பார்க்கும் போது இவங்களுக்கு ஒரு வைத்தறிச்சல் ஏற்படுது. என்னடா நீதிபதிகள் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்களே, ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்க என்னெல்லாம் சட்டம் கொண்டு வந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சில நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்கும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய சில நீதிபதிகள் நியாயத்தை பேசுறாங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா, நியாயத்தை பேசுறாங்க போது இவங்களால தாங்கிக்க முடியல. குறிப்பா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா வந்திருக்கக்கூடிய நீதிபதி br gavai உண்மையில மிகச்சிறந்த ஒரு நீதிபதி. அம்பேத்கருடைய பெரிய அளவில் அம்பேத்கரோட தன்னோட ரோல் மாடலா எடுத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் தான் இன்னைக்கு நம்ம நாட்டுடைய ஐம்பத்தி ரெண்டாவது உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா வந்திருக்கிறாரு. அதுவும் அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர், புத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தர். அம்பேத்கரோட தன்னோட ரோல் மாடலா கொண்டிருக்கிறாரு. இவரு இவ இவரு இப்போ மும்பைக்கு வராரு. அதாவது இவர் நீதிபதியா உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி ஆன பிறகு மும்பையில இவருக்கு பார் கவுன்சில் சார்பில் ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்றாங்க. அந்த விழாவுக்காக மும்பைக்கு வராரு. பொதுவாகவே இது மாதிரி தலைமை நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிகள் ஒரு மாவ ஒரு மாநிலத்துக்கு வராங்க அப்படின்னா அங்க ஒரு புரோட்டோகால் என்ன அப்படின்னா அந்த மாநிலத்தோட தலைமைச் செயலாளர் வந்து வரவேற்க வரணும். மாநிலத்தோட தலைமைச் செயலாளர், அந்த மாநிலத்துடைய காவல்துறை முக்கியமான இயக்குனரா இருக்கக்கூடியவங்க, அந்த குறிப்பிட்ட மாவட்டத்துடைய போலீஸ் கமிஷனர், இவங்க வந்து அவரை ரிசீவ் பண்ணி அவரு அவருக்கான முழு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சட்டத்துடைய ஒரு புரோட்டோகால். ஆனா இவர் மும்பைக்கு வராரு, அங்க வரவேற்கிறதுக்கு தலைமைச் செயலாளர் வரல, போலீஸ் கமிஷனரும் வரல, அப்ப யாருமே வரல. ஒரு கட்டத்துல விரக்தியாகி நீதிபதியே அந்த மேடையில பேசிட்டாரு. தனக்கு பாராட்டு விழா நடக்கக்கூடிய அந்த மேடையிலே பேசிட்டாரு. இவங்க என்ன காரணத்துக்கு வந்தாங்கன்னு வரலன்றது எனக்கு தெரியல, இப்படி வரணுங்கிறது ஒரு புரோட்டோகால் இல்லையா, ஆனா இவங்க வரல, அதனால நான் ஒன்னும் இது பெருசாவும் எடுத்துக்கல, இதை வச்சு ஒரு அரசியல் ஆக்குறதுக்கோ சர்ச்சையாக்குறதுக்கோ இதை நான் எடுத்துக்கல, அவங்க என்ன காரணத்துக்கு வரலங்கிறது எனக்கு தெரியல, ஆனா இதை அவங்களுக்கு சுட்டி காட்டுறேன். ஏன்னா ஒரு நீதித்துறை அப்படிங்கிற நீதித்துறை, காவல்துறை, அரசுடைய நிர்வாகம், இது மூன்றும் சேர்ந்துதான் ஒரு ஒரு அரசியல் கட்டமைப்பு. இதுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்ம நமக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை எல்லாம் இருக்கணும். ஆனா நீங்க ஏன் நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வரல, ஏன் புறக்கணிச்சீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, என்ன காரணமோ நான் உங்க கையிலே ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த அதிருப்தி அந்த இடத்துல வெளியிட்டாரு. இவங்க வந்து வேணும்னே புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்லாம, வார்த்தையா சொல்லாம அவர் மறைமுகமா அங்க சுட்டி காட்டியிருக்கிறாரு. இந்த விஷயம் இன்னைக்கு வெளியில வந்ததுக்கு பிறகுதான் ஒரு தலைமை உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை அவங்க புறக்கணிக்கிறாங்கன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில இன்னைக்கு பரவலா பேசப்படும் போது இதுல முதல் காரணமா மக்கள் மத்தியில சொல்றது என்னன்னா, இவர் ஒரு தலித்து, தலித் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால இவர் புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லப்படுது. இதையும் தாண்டி பாஜகவுக்கு இவர் எதிரான ஒரு நபரா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்ப சந்திரசூட் இருந்தாரு, இதுக்கு முன்னாடி நீதிபதியா இருந்தாரு. சந்திரசூட்டை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல அவரு கொஞ்சம் ஆக்டிவா செயல்பட்டாரு. அதாவது தேர்தல் பத்திரம் இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பாஜகவுக்கு எதிரான கருத்துக்கள் பேசினாரு. ஆனா அந்த தேர்தல் பத்திரத்துல விஷயங்கள்ல கூட யார் ஃபண்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு முழு கிளாரிபிகேஷன் அதுல இல்ல. பாபர் மசூதியோட தீர்ப்புல கூட நான் காலையில ராமரை கும்பிட்டுட்டு தான் போய் தீர்ப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பல செயல்பாடுகள் ஒரு அதிருப்தி மக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நீதிபதியா வந்திருக்கக்கூடிய br gavai இவரை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கரை முழுமையா ஃபாலோ பண்ணக்கூடியவர். அம்பேத்கர் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு இன்னைக்கு பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏன்னா இவர் இதுக்கு முன்னாடி கையாண்ட தீர்ப்புகள், இவர் என்னெல்லாம் தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு பார்க்கும்போது புல்டோசர் சம்பந்தமான தீர்ப்பு இருக்கு இல்லையா? இன்னைக்கு உத்தரப்பிரதேச அரசு யாராவது ஏதாவது செஞ்சாங்கன்னா அவங்க வீட்டை போய் புல்டோசர் வச்சு இடிக்கிற இப்படி அராஜகம் செய்வாங்க. அந்த புல்டோசர் சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போது அங்க தீர்ப்பு கொடுத்தது இந்த நீதிபதி br gavai தான். அவர் தான் சொன்னாரு, உங்க இஷ்டத்துக்கு உங்களுடைய வெறுப்புக்கோ உங்களுடைய தனிப்பட்ட குரோதங்களுக்கோ ஒருத்தரோட வீடு அப்படி அராஜகமாக இடிக்கக்கூடாது. ஒரு வீடு உண்மையிலே ஆக்கிரமிக்கப்பட்ட வீடாவே இருந்தாலும் முறைப்படி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், அதுக்கு அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கணும், அவங்க திரும்ப கோர்ட்ல வந்து அப்பீல் பண்றதுக்கு அவங்களுக்கான நேரம் கொடுக்கப்படணும். இதுதான் ஒரு வீடை இடிக்கக்கூடிய நிலைமை. உங்களுடைய அரசியல் எதிர்ப்புக்காக ஒருத்தரோட வீடை இடிக்கிறது முறை கிடையாது. இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. இதை நான் ஏதோ உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் இந்த தீர்ப்பு கொடுக்கல, தேசம் முழுக்க இந்த தீர்ப்பு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா? அந்த ஒட்டுமொத்த புல்டோசரை உடைச்சு போடக்கூடிய ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி இவர் தான். அதே மாதிரி ராகுல் காந்தியோட தீர்ப்பு, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி வந்து மோடியை பத்தி பேசிட்டாரு, மோடியோட ஜாதியை பத்தி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கரெக்டா அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல ராகுல் காந்திக்கு ரெண்டு வருஷம் தண்டனைன்னு சொன்னாங்க. அதாவது ஒரு வருஷம் பத்து மாசம் அப்படின்ற தண்டனையும் கொடுக்கல, ஒரு வருஷம் கொடுக்கல. அவரோட எம்பி பதவியை பறிக்கிறதுக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வேணுமோ அந்த மாதிரி கரெக்டா ரெண்டு வருஷத்துக்கான தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா? அந்த தீர்ப்பையுமே விசாரிச்ச நீதிபதியுமே br gavai அதுல முக்கியமான ஒரு நீதிபதி. அவர் விசாரிச்சுட்டு இது ஒரு மோசமான ஒரு தீர்ப்பு, ஏன் நீங்க கரெக்டா ரெண்டு வருஷம் சொல்லி தண்டனை கொடுக்கணும், இதுக்கு வேற தண்டனை உங்களுக்கு கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து அந்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பையே ரத்து செஞ்சுட்டு திரும்பவும் ராகுல் காந்தி எம்பியா வர்றதுக்கு தீர்ப்பு கொடுத்ததுலுமே இவரோட தீர்ப்பு முக்கியமானது. அதே மாதிரி இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஏழு தமிழர் விடுதலை, ஏழு தமிழர் விடுதலையுமே அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சம்பந்தமா அந்த தீர்ப்பு கொடுத்தவர் இவர் தான். அதுக்கப்புறமா ஆர்டிகல் த்ரீ செவன்டி சம்பந்தமான தீர்ப்பு, வன்னியர் உள்ளிட ஒதுக்கீடு. ஏன்னா அன்னைக்கு அதிமுக காட்சி ஆட்சியில வன்னியர்களோட ஓட்டு கிடைக்கணும், பாமக கூட்டணிங்கிறதுக்காக சும்மா ஜோக் கட்டுறதுக்காக வன்னியர்களோட உள் ஒதுக்கீடுன்னு சொல்லி ஒரு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி எந்த ஒரு ஒரு ஆலோசனையோ எந்த ஒரு விசாரணை கமிஷனுமே இல்லாம திடுதிப்புன்னு அந்த தேர்தல் நேரத்துல கொண்டு வந்தாங்க. ஆனா அது முறைப்படி செல்லாது, இதுக்கான ப்ரொசீஜர் எதுவுமே ஃபாலோ பண்ணப்படலன்னு சொல்லி அந்த வன்னியர்களோட உள்ளி உள்ளி இடஒதுக்கீடை ரத்து செஞ்சதுமே இவருடைய தீர்ப்பு தான். அதனால இவரு இப்படி பல தீர்ப்புகள் கொடுத்திருக்கிறதால இவரு கைக்கு தான் இப்போ எந்த தீர்ப்பெல்லாம், குறிப்பா தேர்தல் பத்திரம், இந்த தேர்தல் பத்திரம் சந்திரசூட் தலைமையில தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, தேர்தல் பத்திரமே செல்லாது அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதிகள் கொண்ட அமர்வுலுமே br gavai ஒரு முக்கியமான ஒரு நீதிபதி. அதனாலதான் இன்னைக்கு இவரோட தலைமையில தான் இப்ப வக்ஃபுடைய தீர்ப்பு இவரோட தலைமையில தான் இப்ப விசாரிக்கப்பட போகுது. இவருக்கு இன்னொரு ஒரு ஆறு மாசம் இருக்கு. ஏன்னா இவருடைய பணி ஓய்வு வந்து இந்த நவம்பரோட ஒரு பணி ஓய்வு பெறுறாரு. அப்ப இவருடைய இந்த ஆறு மாச காலத்துல இவர் தான் இன்னைக்கு வக்ஃபுடைய தீர்ப்பை கையில எடுக்க போறாரு. அப்போ வக்ஃபுடைய விசாரணையுமே ஒரு நியாயமான முறையில போகும் அப்படின்னு மக்கள் பெரிய அளவுல எதிர்பார்க்கறாங்க. வழிபாட்டு தல உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ஏன்னா இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி எதெல்லாம் கோவிலா இருந்ததோ இதெல்லாம் மசூதியா இருந்ததோ அது அதே நடைமுறையில பின்பற்றப்படும் நம்ம சட்டம் இருக்கு. அதுக்கு எதிராக பாஜக சேர்ந்தவங்க வழக்கு பதிவு செய்யறாங்க. அதனால அந்த தீர்ப்பை ஒரு நியாயமான நீதிபதி விசாரிச்சா சரியா இருக்கும். இப்படி ஒவ்வொரு மசூதியா போய் இந்த மசூதியில லிங்கம் இருந்துச்சா என்ன இருந்துச்சுன்னு சொல்லி தேடக்கூடிய ஒரு நடைமுறை நடக்காதுன்னு சொல்லி அந்த தீர்ப்பை எதிர்நோக்கி இன்னைக்கு நாடே காத்திருக்கு. அந்த தீர்ப்பையுமே விசாரிக்கிறது, அந்த வழக்கையுமே விசாரிக்கிறது நீதிபதி br gavai அப்படிங்கிறதால மக்கள் இந்த தீர்ப்பு ஓகே நியாயமா நடக்கும், இந்த வழக்கு நியாயமா நடக்கும் சொல்லி எதிர்பார்க்கறாங்க. இது சங்கிகளால பொறுத்துக்க முடியல. அதனாலதான் இன்னைக்கு ஒரு மகாராஷ்டிராவுக்கு போறாரு. இத்தனைக்கும் மகாராஷ்டிராங்கிறது br gavai பிறந்த ஊரு, அவரோட சொந்த ஊரு. அதனால அவர் சொல்றாரு, நான் பிறந்த ஊரு, இந்த மண்ணோட மகனா நான் வந்திருக்கிறேன், இங்கேயுமே என்ன புறக்கணிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது காரணமே பாஜக அவர் மேல அந்த அளவுக்கு அதிருப்தியில இருக்கிறாங்க. இவரு தலைமை நீதிபதியா இருந்தா நமக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்காதே அப்படிங்கிற விரக்தியிலுமே இருக்கிறாங்க. கூடுதலா ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால புறக்கணிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லியுமே சில அரசியல் விமர்சகர்கள் அவருடைய கருத்துக்களை சொல்றாங்க. சரி, இப்ப இதெல்லாம் தாண்டி நடக்கக்கூடிய நேரத்துலதான் நாடு முழுக்க முக்கியமா பேச வேண்டிய விஷயம், பல மீடியாக்களை பேச தவறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தோம்னா, பேராசிரியர் அலிகான் அவரை இப்ப கைது செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இது நம்ம ரெண்டு செய்தியுமே லிங்க் பண்ணி பார்க்கலாம். இங்கே மத்திய பிரதேசத்துடைய அமைச்சர் வந்து sofiya Qureshi ஒரு ராணுவ கர்னலை பார்த்து தீவிரவாதிகளோட சகோதரி அப்படின்ற ஒரு கேடுகட்ட வார்த்தையை பேசுறாரு. ஆனா இங்க அலிகான் மேல இங்க ஒரு வழக்கு பதிவு செய்யறாங்க. பேராசிரியர் அலிகான் இவர் வந்து ஹரியானாவுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான யூனிவர்சிட்டியில ஒரு பேராசிரியர் இருக்கிறாரு. இந்த பஹல்காம் தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு ஆபரேஷன் சிந்தூர் நடக்குதா, அந்த டைம்ல இவர் ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. அவரோட ஃபேஸ்புக்ல மே எட்டாம் தேதி ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவுல அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள், இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் sofiya Qureshi யை புகழ்றாங்க, அவங்கள பெரிய அளவுல புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க, எனக்கு பார்க்கவே உண்மையால சந்தோஷமா இருக்குது. ஆனா இதே புகழ்ச்சி, இதே நடைமுறைய நீங்க கும்பல் படுகொலை நடக்குதுல, மாட்டுக்கறி கொண்டு போனான்னு அடிச்சு சாவடிக்கிறீங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லலன்னு அடிச்சு சாவடிக்கிறீங்க, இது மாதிரியான கும்பல் படுகொலை நடக்குதுல, அந்த இஸ்லாமியர்கள் மேலே இந்த இறக்கத்தை கொஞ்சம் காட்டுங்களப்பா அப்படின்னு சொல்லி அவரோட பதிவுல சொல்றாரு. அதே மாதிரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, பெண்களுக்கு இந்த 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 இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததுக்கு பிறகு sofiya Qureshi, வியாமிகா சிங் இவங்களை வச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது இல்லையா, இதெல்லாம் உண்மையில யதார்த்தமா இது மாதிரி ஃபாலோ பண்ணி பெண்களுக்குமே உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இவரோட கருத்து சொல்றாரு. இதுல ஏதாவது தப்பு இருக்கா? இதுல ஏதாவது ஒரு தப்பு பெண்களை பத்தியோ இல்ல நாட்டுக்கு எதிராக ஏதாவது இருக்கா? இப்படி ஒரு பதிவு போட்டாரு, பேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டாருங்கிறதுக்காக இரு மதங்களுக்கு இடையே பகைமையை தூண்டி விட்டார் அப்படின்னு ஒரு மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. அது இல்லாம பெண்களுக்கு எதிரான கருத்தை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செஞ்சு ஹரியானாவுடைய மாநில மகளிர் ஆணையம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு சம்மன் அனுப்புறாங்க, இவர் பெண்களுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி. பெண்களுக்கு இப்படி பெண்களை முன்னிலைப்படுத்துறீங்களே, தொடர்ந்து இது மாதிரி பெண்களை முன்னிலைப்படுத்துங்க, இதுதான் சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி. இதுக்கடுத்து அந்த பதிவுல மூணாவது ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு, அதை நான் மறந்துட்டேன் பாருங்க. மூணாவது ஒரு விஷயம் கொண்டுட்டு இப்படி வியாமிகா சிங் ஒரு பக்கம், கர்னல் sofiya Qureshi ஒரு பக்கம், இப்படி எல்லாருமே வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் ஒரே ஆபரேஷன்ல இருந்து நம்ம நாட்டுக்காக பாடுபடுறோம் பாருங்க. இதுதாங்க இந்தியா, இதுதாங்க இந்தியாவோட சிறப்பம்சம். இந்த சகோதரத்தோட இந்தியா எப்பவுமே பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவை, இந்தியாவோட இறையாண்மை, இந்தியாவோட ஒற்றுமையை பத்தி இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. ஆனா இவர் மேல என்ன வழக்கு பதிவு செய்யறாங்க, பெண்களுக்கு எதிராக பேசிட்டாருன்னு சொல்லி மாநில மகளிர் ஆணையம் இவருக்கு சம்மன் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் ஹரியானாவுடைய காவல்துறை என்ன செய்யறாங்கன்னா, இரு மதங்களுக்கு இடையே பகைமையை தூண்டி விட்டுட்டாரு. அவர் என்ன சொன்னாரு, கும்பல் படுகொலை செய்றீங்களா, கும்பல் குண்டர்களா, இந்த மாதிரி பண்ணாதீங்கடா, இன்னைக்கு எப்படி sofiya Qureshi யை பாராட்டுறீங்களோ, நாட்டுக்காக தியாகம் செஞ்சான்னு பாராட்டுறீங்களோ, அந்த பார்வையில எல்லா இஸ்லாமியர்களும் பாருங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு ரெண்டு மதங்களுக்குள்ளே பகைமையை தூண்டி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. வழக்கு பதிவு செஞ்சது இல்லாம பேராசிரியர் அலிகானை அவர் வீடு புகுந்து அரெஸ்டும் செய்யறாங்க, ஹரியானா காவல்துறை கைதும் செய்யறாங்க. இத்தனைக்கும் அலிகானுடைய மனைவி ஒன்பது மாச கர்ப்பிணி. அவங்க மனைவி ஒன்பது மாச கர்ப்பிணி, எப்போ வேணாலும் அவங்களுக்கு பிரசவம் ஏற்படலாம். அப்ப கணவர் கூட இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆனா அவர் மேல எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம அவரை வேக வேகமா அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது செஞ்சு இன்னைக்கு சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஆனா இங்க பாஜகவுடைய அமைச்சர் இவ்வளவு மோசமான கருத்து, sofiya Qureshi தீவிரவாதிகளோட சகோதரி, பயங்கரவாதிகள் வீட்டு பொண்ணு இப்படிங்கிற ஒரு வார்த்தை பேசுறாரு. அவர் மேல வழக்கு கூட பதிவு செய்யல. நீ ஒன்னும் கைது செய்ய வேணாம், வழக்கு கூட அந்த அந்த Madhya Pradesh போலீஸ் எஃப்ஐஆர் கூட முழுமையான எஃப்ஐஆர் பதிவு செய்யாம அறகுறையா செய்யறாங்க. அதை தான் இன்னைக்கு நீதிமன்றம் கேள்வி கேட்க போயிருக்குது. அப்ப இது மாதிரியான பாஜகவுடைய ஆட்சியில ஒரு பாரபட்சமா அவங்களுக்கு சாதகமானவர்களுக்கு ஒரு சட்டம், சாதாரண சாதாரண சாமானிய மக்களுக்கு ஒரு சட்டம் இப்படி சொல்லி இவங்களுடைய ஒரு சர்வாதிகார போக்கு மனநிலை இருக்கிறதாலதான் இன்னைக்கு நீதிமன்றமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவுடைய ஆட்சியை பார்த்து நாடு முழுக்க சந்தி சிரிச்சிட்டு இருக்கு.
பேட்டை பராக்.